விடுங்க, அப்புறம் வளையல் போடு. அந்த முகத்துல.
ரெண்டு கன்னத்துல.
கன்னத்துல.
கலக்கி வைங்க, கலக்கி வைங்க.
ரெண்டு கன்னத்துல வைங்க.
சரி, வளையல், ரெண்டு வளையல் எடுத்துருங்க. ரெண்டு வளையல் எடுத்து கையில கொடுங்க.
மியூசிக் ஆரம்பிக்கட்டும்.
மெதுவா போடுங்க. போட்டு விடுங்க. உள்ள தானே. இந்த கையில கொடுங்க.
அடுத்த கையில.
அடுத்த கையில கொடுங்க.
கன்னத்துல தேய்ச்சி.
பூ எடுத்து லைட்டா அவ்வளவு ஆசீர்வாதம் மாதிரி. சரி, சார் தொடங்குங்க.
Kanniyakumari மாவட்டம் இரணியல் காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டரான தந்தை கொரோனா பாதிப்பால் உயிரிழந்த நிலையில் வாரிசு வேலை அடிப்படையில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டராக பணியாற்றும் பெண் ஊழியருக்கு இரணியல் காவல் நிலையத்திலேயே ஆய்வாளர் வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்திய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எதுக்கு தெரியுமா சாய்ஸ் மேடம்? எதுக்கு தெரியுமா? வயித்துக்குள்ள இருக்க குழந்தை வந்து மியூசிக்கை கேட்கணும், சரிதானா? சயின்ஸ். வளையல் சத்தம். இந்த வளையல் சத்தம் வந்து வளையல் சத்தம் அது வேற மேடம். மணி அடிக்க சவுண்டுக்கும் பாடுறதுக்கும் வித்தியாசம் உண்டு தெரியுமா இல்லையா? மணி கடிகர்னு மூளையில அடிக்கும், சரிதானா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.